Rajinikanth சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கும் லால் சலாம் திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படம் என்ன சொல்கின்றது, எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் ஆகியோர் இணைந்து நடித்திருக்கும் திரைப்படம் லால் சலாம். இதில் நடிகர் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கிறார். அதேபோல் AR Rahman இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தோட கதை என்னன்னா, கள்ளக்குறிச்சிக்கு அருகே உள்ள மூரார்பாத் என்ற ஊரில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். அரசியலுக்காக அவர்களை பிளவு ஏற்படுத்த சில அரசியல்வாதிகள் சூழ்ச்சி செய்கின்றனர். அதில் வெற்றியும் அடைகிறார்கள். அதனால் அந்த கிராமம் என்னானது, அதனால் யார் யாருக்கு இழப்பு ஏற்பட்டது, இறுதியில் ஊர் ஒன்று சேர்ந்ததா என்பதுதான் லால் சலாம் படத்தின் கதை. இதில் விஷ்ணு விஷால் இந்து இளைஞர்களை கொண்ட கிரிக்கெட் அணியின் வீரராகவும், விக்ராந்த் இஸ்லாமிய இளைஞர்களின் கிரிக்கெட் அணியின் வீரராகவும் இருக்கிறார். அதிலும் விக்ராந்த் மொய்தீன் பாய் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் ரஜினி மகனாக நடித்திருக்கிறார். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடக்கும் போட்டியில் பிரச்சனையை ஏற்படுத்தி ஊரை சுவாரஸ்யமாக கலவரமாக ஏற்படுத்தியுள்ளன. ஒரு சிலரின் சுயநலத்திற்காக கலவர பூமியாக மாறிய மூராத்பாத் அடுத்தடுத்த பிரச்சனையை திரையில் விவரிக்கின்றது. கள்ளக்குறிச்சி மற்றும் சங்கராபுரம் மூராத்பாத் என்ற ஊரில் நடந்த சில சம்பவங்களை எடுத்துக்கொண்டு இந்த படம் கதை அமைத்துள்ளது. 1993ஆம் ஆண்டு கதை நடப்பதால் அதற்கு ஏற்றவாறு காட்சிகளை வடிவமைப்பதில் முடிந்தவரை கவனம் செலுத்தியுள்ளன. வீடு, செல்போன் டவர் இல்லாத பகுதிகள் என பலவற்றிலும் கவனம் செலுத்தின. பிளவாத அரசியல், சாதி ஆதிக்கம் ஆகியவற்றை கதையில் தொட்டிருந்தாலும் இரண்டு கிரிக்கெட் அணிகளுக்கு இடையே ஏற்படும் பிரச்சனை எப்படி பூகம்பமாக மாறுகிறது என்பதுதான் இந்த படத்தின் முக்கிய கதை. அதில் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கலாம். முக்கிய விஷயங்களை வசனங்களால் இல்லாமல் காட்சிகளால் சொன்னால் அதன் தாக்கம் எளிதில் ரசிகர்களுக்கு கடத்தலாம். ஆனால் பல விஷயங்கள் வசனம் நல்லா இருக்கின்றது என்பதற்காக எடுத்ததையே எடுத்தது போல் இருக்கின்றது. நடிகர்களை பொறுத்தவரையில் தான் எழுதிய கதாபாத்திரத்துக்கு தகுந்த நபர்களை தேர்வு செய்துள்ளனர். விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் ஆகிய இருவரும் மிகவும் யதார்த்தமாக நடித்துள்ளனர். ரஜினிகாந்த் இயல்பாக சிறப்பான தோற்றத்தில் நடித்திருக்கிறார். இரண்டு காட்சியிலும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. மேலும் மத நல்லிணக்கத்திற்காக அவர் பேசும் வசனங்கள் முக்கியமானவை. கதாநாயகிகள் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஒரு பாடலுக்காக மட்டுமே கதாநாயகி வைத்தது போல் இருந்தது. ஒளிப்பதிவை பொறுத்தவரை கிராமத்தையும் திருவிழாவையும் யதார்த்தமாக படம் பிடிப்பு முயற்சி செய்ய பயன்படுத்தியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர். ஆனால் படத்திற்கான பின்னணி இசை சுத்தமாக ஈடுபடவில்லை. அது பெரும் மைனஸாகவே அமைந்துள்ளது. மதத்தின் பெயரால் சிலர் தம்மை பிரித்தால் நினைத்தாலும் தம் ஒன்றாக இருந்து அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று கருத்துடன் ஏற்பட்டிருக்கும் இந்த லால் சலாம் படத்தின் இன்னும் சுவாரஸ்யமாக கொடுத்திருக்கலாம். இதுதான் லால் சலாம் படத்தின் முழுக்க முழுக்க ஸ்டோரி சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.